Welcome to MSK Life Clinic Foundation. பொதுவாக ஒரு தொழிற்சாலையில் உளவியல் என்பது எப்படி தொழிற்சாலையில் எந்திரவியல் இருக்கிறதோ, எந்திரத்தை இயக்கும் மனிதவியல், மனிதன் இயக்குவது மனிதனுடைய செயல்பாடு என்கின்ற அறிவுத்திறனில் தான். அப்போ ஒரு எந்திர மேலாண்மை, எந்திரத்தை பராமரித்தல், எந்திரத்தினுடைய செயல்பாடுகளை முறைப்படுத்தல் போலவே எந்திரத்தை இயக்கும் எந்திரமாக உள்ள மனிதனுடைய எந்திரத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள எர்கோனாமிக்கல் ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய எந்திரவியல் சார்ந்த தன்மைகள், அதே போல் மனிதனுக்கும் மனிதனுக்கும் இடைவினையான உள்ள செயல்பாடுகள், அதனுடைய இயக்க முறைகளை முறைப்படுத்தினால் மட்டுமே ஒரு நிறுவனம் வளர்ச்சி அடைய முடியும். நம்முடைய வாழ்க்கை வளர்ச்சி என்ற ஒரு நிலைக்கு எட்டாததுக்கு என்ன காரணம் என்ற ஒரு கேள்வி கேட்டால், நீங்கள் என்ன பதிலை வச்சுருக்கீங்க என்பதை வைத்து உங்களுடைய உள்ளத்தில் அறிவுசார் பதிவுகள் அல்லது பதிவாக உள்ள அறிவுகள் எவ்வாறு இயங்குகிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இதில் வரக்கூடிய முரண்பாடுகளை முறைப்படி சரியான விதத்தில் அதனுடைய விளக்கத்தை பெற்று தீர்த்து கொள்ள வேண்டுமே தவிர அந்த முரண்பாடுகள் பயணிக்கக்கூடாது என்ற விழிப்புணர்வோடு இந்த நிகழ்வை தொடர்வோம்.